அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா தலை அப்படிங்கிறத பார்க்கலாம். தலைனா என்ன அப்படின்னா, தலைனா கட்டுதல் என்று அர்த்தம். தலைனா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு தலை இருக்குது, மூணு தலை இருக்குது. இந்த தலைக்கு வந்து இலைத்தலை, இந்த தலைக்கு வந்து தலை உடம்பினுடைய பாகம். இந்த தலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைக்கு வந்து கட்டுதல் என்று பொருள். கட்டுதல். இந்த தலை வந்து 7 வகைப்படும். தலை வந்து 7 வகைப்படும். இந்த தலை வந்து எதில் வருது அப்படின்னா யாப்பு இலக்கணத்தில் வருது. யாப்பு அப்படின்னாவே என்ன அப்படின்னா யாத்தல். யாத்தல்னு உருவாக்குதல். செய்யுளை வந்து பண்டைய காலத்தில் வந்து பாடும்போது இந்த யாப்பு இலக்கணத்தை அடிப்படையாக வச்சு தான் பாடினாங்க. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை இந்த மையமாக வச்சு தான் பண்டைய காலத்தில் யாப்பிலக்கணம் பாடப்பட்டது. அவ்வகையில் வந்து தலை வந்து முக்கியமான ஒரு இடம் பெறக்கூடியது. இதில் வந்து தலைனா என்ன அப்படின்னா ஒரே வரி தான் அதுக்கு பதில். நின்ற சீரின் ஈற்றசையாலும் வரும் சீரின் முதலசையாலும் கட்டப்படுவதுதான் தலை. நின்ற சீரினுடைய ஈற்றசை, ஈறுனா கடைசி, வரும் சீரின் முதலசை, அடுத்து வரக்கூடிய சீரினுடைய வரக்கூடிய வார்த்தையினுடைய முதல் அசை என்ன, இந்த ரெண்டையும் இது பண்ணி தான் வந்து தலை உருவாக்கப்பட்டது. இப்போ வந்து இந்த தலையை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கேள்வி கேட்குறோம். நான் ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பையன்கிட்ட கேட்குறாரு, டேய் நீ சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மாணவன் என்ன சொல்லணும், நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நான் வீட்டுக்கு சென்றேன், நான் காட்டிற்கு சென்றேன், இப்படி சம்பந்தமே இல்லாத பதில் வரும்போது கேள்விக்கும் பதிலுக்கும் தொடர்பே இல்லை. அதனால தான் தலையை ஏன் உருவாக்குனாங்க அப்படின்னா, முதலில் வரக்கூடிய சீருக்கும் அடுத்து வரக்கூடிய சீருக்கும் பொருள் பொதிந்ததாக இருக்கணும், தொடர்பு படுத்தக்கூடியதாக இருக்கணும். ஒரு சின்ன திருக்குறள், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்கிறாங்க. கற்க அப்படின்னா படி, கசடர அப்படின்னா பிழை இல்லாமல் படி, கற்பவை அடுத்த வார்த்தை படிக்க வேண்டியதை படி, படிச்சுட்ட, கற்றபின் படிச்ச பின்னாடி என்னடா பண்ணும் அப்படின்னா நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்கிறாங்க. நிற்க அதற்கு தகன்னா என்னது, படித்ததற்கு ஏற்றாற் போல வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த குறள் வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் தொடர்பு இருக்கு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படிங்கும்போது ஒவ்வொரு சீருக்கும் பாருங்க, ஒவ்வொரு சீரும் தொடர்பு இருக்கு. கற்க படி, படிக்கவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிறவன முதல்ல படிக்க செய்யணும். கசடர அப்புறம் பிழை இல்லாமல் படி. கற்பவை சரி தப்பில்லாமல் படிச்சுட்ட, படிக்க வேண்டியதை படி, படிக்க வேண்டியதும் படிச்சுட்ட. கற்ற பின் படித்த பின்னாடி நிற்க அதற்கு தக, அதற்கேற்றார் போல வாழ்க்கையில் நடந்து கொள். இதுதான் கல்வி, இதுதான் ஒரு கல்வியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒவ்வொரு சீருக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தொடர்பு, ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஏதாவது ஒன்று எடுத்துட்டோம்னா கூட அது பொருள் தராமல் போயிடும். இப்போ தலை என்பது இதற்கு தான் பயன்பட்டது. ஒரு ஒரு சீரும் ஒவ்வொன்றோட இணைந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தலையை உருவாக்குனாங்க. தலையினாவே இயல்பாக கட்டுதல் என்று பொருள். இதற்கு பந்தம் என்று வேறொரு பொருளும் உண்டு. இது வந்து நின்ற சீரின் ஈற்றசையாலும் வரும் சீரின் முதலசையாலும் கட்டப்படுவதுன்னு சொல்லிட்டேன். இப்போ மாமுன் நேர், நேரொன்றிய ஆசிரியர் தலை. மாமுன் நேர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது என்ன மா? இப்போ ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நின்ற சீரின் ஈற்றசையாலும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு சீர் இருக்கு, இப்போ கற்க அப்படின்னு இருக்கு, கசடர அப்படின்ட்டு இருக்கு. இப்போ கற்க அப்படிங்கும்போது நம்ம அசை பிரிச்சிருப்போம். அசை வந்து ரெண்டு வகைப்படும், நேரசை, இன்னொன்று நிறையசை. இப்போ நேரசைக்குரிய எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிலு, குறிலொற்று, நெடில், நெடில் ஒற்று. நிறையசைக்குரிய எழுத்துக்கள் வந்து இருகுறிலு, இருகுறில் ஒற்று, குறில் நெடிலு, குறில் நெடில் ஒற்று. இப்போ இதை அந்த அசைக்கு ஏற்றாற் போல நம்ம இந்த வார்த்தைகளை பிரித்து பார்ப்போமே. கற்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இருகுறில் ஒற்று நேர், இந்த கா மட்டும் நேர். இப்போ நேர் நேர் என்னது? தேமா. தேமானா மா வந்துருச்சா? மாமுன், மாமுன் நிறை, மாமுன் நேர் அப்படிங்கும்போது இங்கே வந்து நிறை வருது. மாமுன் நிறை வந்தால் இயற்சீர் வெண்தலை, இது வெண்பாவுக்குரியது. இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்? நின்ற சீரின் ஈற்றசை இதையும் வரும் சீரின் முதலசை இதையும் எடுத்துக்கணும். இதை வச்சுதான் நம்ம தலையை கண்டுபிடிக்கணும். இப்போ இங்கே கற்க கசடர, அடுத்து கற்பவைன்னு போட்டாங்க இந்த ஒரு வார்த்தை. இப்போ இது வந்து இங்கே நின்ற சீராயிரும், அடுத்து இது வரும் சீராயிரும். இப்போ தலை வந்து இப்படிதான் கட்டப்படுது, ஒவ்வொரு வார்த்தைக்கும் இடையில இப்படிதான் கட்டப்படுது. கற்க கசடர கற்பவை அப்படிங்கும்போது இது வந்து நின்ற சீராயிரும். இருகுறில் அப்படிங்கும்போது நிறை. அடுத்தது நேர், இது வந்து நேர், குறிலொற்று நேர். நிறை முன் நேர் வரின் என்னவா இருக்கும்? நிறை முன் நேர். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து பார்க்கணும். நிறை நிறை என்னது? நிறை நிறை கருவிளம். கருவிளங்கும் போது விளம், விளமுன் நேர், விளமுன் நேர் வருதா? விளமுன் நேர் இயற்சீர் வெண்தலை. இப்போ திருக்குறள் எல்லாமே வந்து இந்த வெண்பாவில் தான் வரும். ஒன்று இயற்சீர் வெண்தலையாக வரும், இல்லை வெண்சீர் வெண்தலையாக வரும். விளமுன் நேர் இது வருது. இப்போ தலைனாவே நின்ற சீரின் ஈற்றசையாலும் வரும் சீரின் முதலசையாலும் கட்டப்படுவதுதான் தலை. இப்போ மாமுன் நேர் வந்தால் நேரொன்றிய ஆசிரியர் தலை. விளமுன் நிறை வந்தால் நிறையொன்றிய ஆசிரியர் தலை.
நிறை ஒன்றி ஆசிரிய தலை. விளம் அப்படின்னா இதுலயே பதில் இருக்கு. மா என்றால் என்னது? நேர் முன் நேர். மா என்றால் மா ஒரு எழுத்து மட்டும் எடுத்து பாருங்களேன். மாங்கிறது நேரசைக்குரியது, நெடில் நேரசை. நேர் முன் நேர் வந்தால் நேரொன்றை ஆசிரியர் தலை. அடுத்து விளம், இது நிறை. விளம் இருகுறில் ஒற்று நிறையசை, நிறை முன் நிறை அப்படிங்கும்போது நிறையொன்றை ஆசிரியர் தலை. அடுத்து மாமுன் நிறை, மாமுன் நிறை வந்தா அடுத்து இயற்சீர் வெண்தலை. அடுத்த மாதிரி தான் விளமுன் நேர், இது வந்து நிறை முன் நேர் வருது, நிறை முன் நேர் வருது, அது இயற்சீர் வெண்தலை. மானா நேர் முன் நிறை வருது, மாறி மாறி வருது, இது இயற்சீர் வெண்தலை. காய் முன் நேர், காய் வந்து எங்க வரும் அப்படின்னா நமக்கு மூன்று அசை எங்க இருக்கோ அங்கதான் வரும். மூன்று அசை எங்க இருக்கோ அங்கதான் வரும். காய் முன் நேர் வெண்சீர் வெண்தலை. அடுத்து காய் முன் நிறை வருவது கலித்தலை. அடுத்து கனி முன் நிறை வருவது ஒன்றிய வஞ்சித்தலை. அடுத்து கனி முன் நேர் வருவது ஒன்றாத வஞ்சித்தலை. இப்போ இது எல்லாமே வந்து என்ன ஆயிரும்? கனி காய் அப்படிங்கும்போது இது மூன்று அசைக்குள்ள போயிடும். இது எல்லாமே மூன்று அசைக்குள்ள போயிடும். இப்போ இதெல்லாம் வந்து ஈரசையில தான் நிற்கும். பெரும்பாலும் ஆசிரியப்பா தேமா தேமா இயற்சீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேமாவும் அடுத்தது விளம் விளச்சீர், இது ரெண்டும் சேர்ந்ததான் இயற்சீர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரசை சீர் தான் வரும். ஈரசை சீர் தான் வரும். மாச்சீர் இரண்டும் விளச்சீர் இரண்டும் சேர்ந்து 4 சீரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாவுக்கு உரியது. இப்போ இந்த விளமுன் நேர்ல இருந்து, அதாவது விளமுன் நேர் அடுத்து மாமுன் நிறை, இது ரெண்டும் வந்து இயற்சீர் வெண்தலைன்னு சொல்றோம். இது வெண்பாவுக்குரியது, இது ஆசிரியப்பாவுக்குரியது. அதாவது நேரொன்றை ஆசிரியத்தலை நிறையொன்றை ஆசிரியத்தலை ஆசிரியப்பாவுக்குரியது. அடுத்தது காய் முன் நேர், அடுத்து விளமுன் நேர், மாமுன் நிறை, இது மூன்றுமே வெண்பாவுக்கு உரியது. அடுத்தது காய் முன் நிறை வந்து கலிப்பாவுக்குரியது. அடுத்து கனிமுன் நிறையும் கனிமுன் நேரும் வஞ்சிப்பாவுக்கு உரியது. இது வஞ்சிப்பாவுக்கு உரியது. முல்லை சான்ற கற்பின் மெல்லியல் மலைமுகம் மலை மேகம் போன்ற கூந்தல். இது சிறுபாணாற்றுப்படையில் வரக்கூடிய பாட்டு. சிறுபாணாற்றுப்படையில் வரக்கூடிய இரண்டு பாட்டு. இது வந்து ஆசிரியப்பாவில் வரக்கூடியது. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா முல்லை குறில் ஒற்று எனது நேரசை, அடுத்தது நெடில் நேர், அடுத்தது சான்ற, அதாவது அசை வந்து தலைனாவே நின்ற சீரின் ஈற்றசையாலும் வரும் சீரின் முதலசையாலும் கட்டப்படுவதுன்னு சொல்லிட்டேன். இப்போ நேர் நேர் இது வந்து தேமா.
அடுத்தது சான்ற அப்படிங்கும்போது நெடில் ஒற்று நேர். அடுத்தது இது தனிக்குறில் நேர். இப்ப மாமுன் நேர், மாமுன் நேர், மாமுன் நேர் வருவது என்ன தளை? இது ஆசிரிய தளை, நேரொன்றிய ஆசிரிய தளை. அப்படிங்கும்போது இந்த ஈற்றசையும் இதனுடைய வரும் சீருடைய முதலசையும் எடுத்துக்கொண்டு நம்ம பார்க்கணும். அடுத்ததா வந்து அடுத்த தளை எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, இது நின்ற சொல், இது வரும் சொல். இது நின்ற சீரின் ஈற்றசை, ஈறுனா கடைசி. இப்ப இது நேர், நேர் நேர் தேமா. அடுத்தது கற்பின் நேர் தேமா, மாமுன் நேர், மாமுன் நேர் வருவது நேரொன்று ஆசிரியர் தளை. அடுத்தது பின், இதுவும் நேர் தேமா, இதுவும் தேமா தான் வருது. மெல்லியல் பாருங்க, நேர் தேமா, மாமுன், மாமுன் நேர். இப்ப இது எல்லாமே மாமுன் நேர் மாமுன் நேர் அப்படின்னு ஏன் வருது அப்படின்னா, இது ஆசிரியப்பா பாட்டு. ஆசிரியப்பா பாட்டு நேரொன்று ஆசிரியர் தளை வரும், இல்லைன்னா நிறையொன்றிய ஆசிரியர் தலையா வரும். இது ரெண்டு மட்டும்தான் வரும், வேற எதுவுமே வராது. இப்போ இதை பாருங்களேன், மலை குறில் நெடில், குறில் நெடில் நிறை. அடுத்தது மேகம் நெடில் நேர். அடுத்தது குறில் ஒற்று நேர். நிறை நேர் நேர், நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்தது போன்ற, போன்ற அப்படிங்கும்போது நெடில் ஒற்று நேர், இது நேர். காய்முன் நேர் வருது, காய்முன் நேர். நின்ற சீரின் ஈற்றசையும் இந்த வரும் சீரின் முதலசையும் இதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கொண்டு பார்க்கணும். அடுத்தது இங்க ரா, இது ஈற்றசையா மாறுது, தனி குறில் வந்து நேர். அடுத்தது குறில் ஒற்று நேர், நேர் நேர் தேமா மாமுன் நேர். இப்ப அதாவது நின்ற சீரின் ஈற்றசை அப்படிங்கும்போது, நின்ற சீரின் ஈற்றசை அப்படிங்கும்போது இதனுடைய ஈற்றையும் வரும் சீரின் முதலசை இதையும் எடுத்துக்கொள்ளணும். நின்ற சீரின் ஈற்றசையும் வரும் சீரின் முதலசையும் எடுத்துக்கொள்ளணும். இதுதான் தளை. அடுத்ததா வந்து போன்ற, இது வந்து நின்ற சீராயிரும், இது ஈற்றசை ஆயிரும், வரும் சீரினுடைய முதலசை இதை இப்படி எடுத்துக்கொள்ளணும். இப்படிதான் தளை கட்டப்படுது. அடுத்தது இது நின்ற சீராயிரும், இங்க ஒரு வார்த்தை வரும்போது இது வரும் சீராயிரும். இப்ப நின்ற சீரின் ஈற்றசையாலும் வரும் சீரின் முதலசையாலும் கட்டப்படுவதுதான் தளை. இந்த அடிப்படையில தான் தளை என்பது அமையும்.